அருள் தரும் அலங்காரவல்லி சௌந்தரநாயகி உடனாகிய அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமி திருக்கோயில், கரூர் நகரம், எறிபத்த நாயனார் விழாவின் பூக்குடலை திருவிழா. பக்தர்கள் இந்த விழாவிற்கு முன் 48, 27, 21 நாட்கள் அல்லது குறைந்தது 4 நாட்களாவது சிவபெருமானை நினைத்து ருத்ராட்ச மாலை அணிந்து சுத்தமாக இருந்து அதிகாலையில் குளித்து நெற்றி நிறைய திருநீறு அணிந்து வீட்டிலேயே திருவிளக்கு ஏற்றி இத்திருக்கோவிலின் திருப்பதிகமாகிய திருப்பதிகத்தை ஒரு முறையாவது முழுவதும் படித்து, படிக்கத் தெரியாதவர்கள் என்று 108 முறை ஜபித்து 5வது நாள் இந்த பூக்குடலை திருவிழாவில் கலந்து கொண்டால் வாழ்வில் அனைத்து நன்மைகளையும் பெற்று சிவபெருமானின் திருவருளுக்கு உரியவராவார்கள். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என யார் வேண்டுமானாலும் இந்த நோன்பு பூஜையை மேற்கொள்ளலாம். நோன்பு சந்தேகங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
யார் போற வர்றவங்க எல்லாம் நெத்தியில திருநீர் பூசிட முடியாதுங்க. உண்மையா சொல்ல போனா போற வர்றவங்க எல்லாம் ருத்ராட்சத்தை கழுத்துல மாட்டிக்க முடியாதுங்க. அவரோட அருள் வேணுங்க. இல்லைன்னா அதை நம்மளால தொடக்கூட முடியாதுங்க. அதை மீறி அது என் நெத்திக்கும் அதை மீறி என் கழுத்துக்கும் அந்த கண்டிகை ஏறுது அப்படிங்கும் போது நான் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். யார் என்ன சொன்னா என்ன, எனக்கு எம்பெருமான் பெரியவர், அவரை விட யாரும் எனக்கு பெரியவராதுன்னு தெரியல. மற்றவங்களை யாரும் என்னால கண்ணால பார்க்க கூட முடியல அப்படிங்கறத உண்மை.
நாள் புரட்டாசி 24ஆம் நாள் 10/10/2024 வியாழக்கிழமை.